அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் மதுர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கெட்ட விஷயங்களை பிறருக்கு எத்திவிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியும் அமைதியும் ஏற்படுத்தி தருவானாக. அவருடைய நாடை அல்லாஹ் அவர்களுக்கு சுதந்திரமான நாடாக அல்லாஹ் ஆக்கி தந்தர புரிவானாக. அங்கு உடையின்றி வாழக்கூடியவர்களுக்கு உடையும், இருப்பிடமில்லாமல் வாழக்கூடியவர்களுக்கு இருப்பிடமும், உணவில்லாமல் வாழக்கூடியவர்களுக்கு உணவும் அல்லாஹ் அவர்களுக்கு தந்தர புரிவானாக. குடும்பத்தில் இழந்தவர்களுக்கு அல்லாஹ் பிரதி உபகாரத்தை தந்தர புரிவானாக. மன அமைதியை ஏற்படுத்தி தருவானாக. சுஹதாக்கள் அங்கு ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்கு உயர்ந்த ஷஹீதுடைய அந்தஸ்துகளையும் அல்லாஹ் தந்தர புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து எனது உரையை துவங்குகிறேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் முதல் முதலாக இறைவனை வணங்குவதற்காக வேண்டி கட்டப்பட்ட பள்ளிகள் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த ரெண்டு பள்ளிகளும் நபிமார்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள். அதனால் அந்த பள்ளிகளுக்கு சென்று நாம் தொழுதோம் என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளில் தொழுகக்கூடிய நன்மைகளை விட பன்மடங்கு நன்மைகள் அந்த மஸ்ஜிதுகளுக்கு கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், லா தஷுத்து ரிஹால் இல்லா தலாத் மசாஜிதா. பயணித்து தொழுக வேண்டும் என்றால் இந்த மூன்று மஸ்ஜிதுக்கு மட்டும் பயணித்து சென்று தொழுகுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. அப்பனா இந்த மூன்று மஸ்ஜிதுகளுக்கு மட்டும்தான் நன்மைகள் அதிகமாக கிடைக்கப்படுகின்றன. மஸ்ஜிதுல் ஹராமில் தொழுதால் 1,00,000 நன்மைகள், மஸ்ஜிதுல் நபவியில் தொழுதால் 1000 நன்மைகள், மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுதால் 500 நன்மைகள் என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இப்படி நன்மைகள் அதிகமாக பெருகி தரக்கூடிய இடம் இந்த மூன்று இடம் மட்டும்தான். இந்த மூன்று இடங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் மஸ்ஜிதுக்காக வேண்டி நீங்கள் பயணித்து நன்மைகளுக்காக வேண்டி பயணம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அருமையானவர்களே, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கும் மஸ்ஜிதுல் ஹராமிற்கும் மத்தியில சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மஸ்ஜிதுல் ஹராம் முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல், அதற்கு பிறகு கட்டப்பட்ட பள்ளிவாசல் எது? மஸ்ஜிதுல் அக்ஸா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. வமா பைனஹுமா, அந்த இரண்டுக்கும் மத்தியில இடைப்பட்ட காலங்கள் எவ்வளவு அப்படின்னா அர்பஊன சனா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 ஆண்டுகள் இடைவெளி அப்படிங்கிற ஒரு செய்தியும் ஹதீஸில் வரக்கூடிய செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, நமக்கு மஸ்ஜிதுல் ஹராம் தெரியும், மஸ்ஜிதுல் நபவி தெரியும். ஆனால் பைத்துல் முகத்தஸில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு பெரும்பாலும் போகுவதில்லை.
அதுவும் புனிதமான இடம்தான். அதிகமான நபிமார்கள் வருகை தந்த இடம் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த புனிதமான இடத்திற்கு. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் ஏராளமான நபிமார்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்கள் அங்கு இருக்கின்றன. ஏராளமான நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்கள் அங்கு இருக்கின்றன. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த புனித பூமியில் தான் பிறந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜினுடைய ஆரம்ப இடம் எது அப்படின்னா மஸ்ஜிதுல் அக்ஸா தான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அடக்க ஸ்தலம், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அடக்க ஸ்தலம், ஹஜ்ரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய அடக்க ஸ்தலம், ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அடக்க ஸ்தலம், ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அடக்க ஸ்தலம் எல்லாம் அங்குதான் இருக்கிறது. இப்படி ஏராளமான நபிமார்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த புனித பூமியான மஸ்ஜிதுல் அக்ஸா, அது தொழுகுவதற்கு ஏற்ற இடமும் கூட, தொழுகுவதற்கு நன்மைகளை அதிகமாக பெற்றுத் தரக்கூடிய இடம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த சிறப்புகள் மட்டுமல்ல, ஒரு காலத்தில் பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது கிப்லாவாக நமக்கு இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு சென்று 17 மாதங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். 17 மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிப்லாவாக தொழுதாங்க. ஏனென்றால் அதற்கு காரணங்கள், விரிவான காரணங்கள் நிறைய இருக்கின்றன. இப்படி 17 மாத காலங்கள் கிப்லாவாக அமைக்கப்பட்ட அந்த பள்ளி எங்கதான் இருக்கு? பைத்துல் முகத்தஸில் தான் இருக்கு. அதை நாம் காண வேண்டும், அங்கு தொழுக வேண்டும் என்ற, எப்படி காபத்துல்லாக்கு செல்ல வேண்டும், மஸ்ஜித் நபவிக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வமும் அங்கு செல்லக்கூடிய அந்த அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆசையும் நமக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கும் ஏற்பட வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக. அருமையான பெருமக்களே, பைத்துல் முகத்தஸை, அந்த நகரத்தை மீட்டெடுத்தார்கள் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க. அவருடைய ஆட்சி காலத்தின் பொழுதுதான் அது மீட்டெடுக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல கிறிஸ்தவர்களுடைய கையில தான் அந்த பைத்துல் முகத்தஸ் இருந்தது. பைத்துல் முகத்தஸை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் ஹிஜ்ரி கிட்டத்தட்ட 13 என்று எண்ணுகிறேன். ரமலானுடைய காலங்கள், ரமலானுடைய ஹிஜ்ரி 15, ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டு ரமலான் மாதத்தினுடைய 13வது நாள் அந்த புனிதமான பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சாவி உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கரத்திற்கு வருகிறது. அங்கு தளபதிகளாக இருந்த அம்ர் இப்னு ஆஸ், அபூ உபைதத்துல் ஜர்ராஹ் போன்றவர்கள் எல்லாம் சண்டையிட்டு அவர்களிடம் மீட்டெடுக்கிறார்கள். கிறிஸ்தவர்களிடமிருந்து மீட்டெடுத்து அவர்கள் சரண்டர் இருந்தாங்க கிறிஸ்தவர்கள் எல்லாம். அதனுடைய ஃபாதர்கள் எல்லாம் சொல்றாங்க, வந்து நாங்கள் உங்களிடம் சரண்டர் ஆகிறோம், பைத்துல் முகத்தஸை உங்களுக்கு கொடுத்து விடுகிறோம், மஸ்ஜிதுல் அக்ஸாவை உங்களுக்கு ஒப்படைத்து விடுகிறோம். ஆனால் இங்கு படை தளபதிகளாக இருக்க அபூ உபைதாவோ அல்லது அம்ர் இப்னு ஆஸோ இதற்கு தகுதியானவர்கள் இல்லை. அதற்கு தகுதியானவர்கள் யார் என்று எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் எங்களுடைய வேதத்தில் பைத்துல் முகத்தஸை மீட்டெடுக்கக்கூடியவர்களுடைய அடையாளங்கள் இருக்கின்றன. அந்த அடையாளங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் கொடுப்போம். அம்ர் இப்னு ஆஸ் அவருடைய பெயர் கொஞ்சம் நீளமாக இருக்கிறது, அபூ உபைதத்துல் ஜர்ராஹ் அவருடைய பெயரும் நீளமாக இருக்கிறது. அதை மீட்டெடுக்கக்கூடிய தளபதியாக, அதனுடைய சாவியை பெற்றுக் கொள்ளக்கூடியவருடைய அடையாளமாக எங்க வேதத்தில் இருக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? 3 எழுத்துக்களை கொண்ட பெயராக இருக்கும் என்று சொன்னாங்க. அதுதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உங்களுடைய ஜனாதிபதி வரட்டும், அவருக்குண்டான அடையாளம் தான் எங்களுடைய வேதத்தில் இருக்கிறது. நாங்கள் அவரை காண வேண்டும், அவரை பார்க்க வேண்டும், அவருடைய கரத்தில் நாங்கள் சாவியை கொடுப்போம் என்று அந்த கிறிஸ்தவ ஃபாதர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடிதம் எழுதுறாங்க, அபூ உபைதத்துல் ஜர்ராஹ், நீங்க வந்தாதான் சாவியை கொடுப்பாங்களா, பைத்துல் முகத்தஸை நாங்கள் மீட்டெடுத்து விட்டோம், அவர்கள் தோல்வியை அவங்க ஒப்புக்கொண்டு விட்டார்கள், நீங்கள் வந்தால் அந்த சாவியை பெற்றுக் கொள்ளலாம் என்று கடிதம் எழுதும் பொழுது அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவில் மஷூரா செய்கிறாங்க. உஸ்மான், அலி போன்ற மூத்த சஹாபாக்களுடன், நம்ம போறது சிறந்ததா, போகாம இருப்பது சிறந்ததா? சாவியை வாங்குவதற்கு மட்டும்தான் நாம் செல்லுகிறோம், அங்கு பெரிய வேலைகள் எல்லாம் ஒன்றும் இல்லை. அவர்கள் ஜனாதிபதி வந்தால்தான் சாவி கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள் எல்லாம் சொன்னாங்க, அமீருல் மோமினின் அவர்களே, சாவியை வாங்குறதுக்கு ஒன்றும் போகணும் தேவையில்லை, அவங்க தோத்து போயிட்டாங்க, சரண்டர் எடுத்தாங்க, அதனால நம்முடைய கைவசம் தான் இருக்கிறது, நாம் என்ன சொல்கிறோமோ அதை தான் அவர்கள் செய்ய வேண்டும், அவர்கள் சொல்லும்படி நாம் நடக்க வேண்டும் தேவையில்லைன்னு சொல்லி ஆலோசனை சொன்னாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அவங்களுடைய ஆலோசனையாக, அமீருல் மோமினின் அவர்களே, நீங்கள் போங்க, போய் சாமியை வாங்கிட்டு வாங்க. அவர்கள் சில அடையாளங்களை வைத்திருக்கலாம், சில ஆதாரங்களை வைத்திருக்கலாம், அதன் அடிப்படையில் நீங்கள் செல்லலாம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. முடிவாக பைத்துல் முகத்தஸுக்கு போவாங்க. பெரும் படையுடன் போகவில்லை, ஆர்ப்பாட்டத்துடன் செல்லவில்லை. எதிரிகளுடைய காதுகளை எல்லாம் பொத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு கோஷமிட்டு செல்லவில்லை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உமரும் உமருக்கு ஒரு ஹாதிமும் குதிரையை ஓட்டக்கூடிய ஒருவரும் போனாங்க. ரெண்டு பேர் தான். அவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை என்னன்னா, வாகனம் ஒன்று, வாகனிப்பவர் இருவர். நான் நடந்து சென்றால் நீ வாகனத்துல போறது, நீ வாகனத்துல போனீங்கன்னா நான் நடந்து செல்வது. பகலெல்லாம் பயணத்தை மேற்கொள்வோம், இரவில் தூங்கிக் கொள்வோம். இதுதான் அவர்களுக்கு மத்தியில போட்ட ஒப்பந்தம். ஒவ்வொரு அளவிற்கும் வைத்து அங்க போறாங்க. பைத்துல் முகத்தஸுக்கு உள்ளே நுழையும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா பணியாளர் வாகனத்து மேல, உமர் வாகனத்துக்கு கீழே. அவங்களுடைய பாதர்கள் எல்லாம் கண்விட்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் நினைக்கிறாங்க குதிரைக்கு மேல இருக்கக்கூடியவர் தான் உமர் அமீருல் மூமினின் என்று. அங்குள்ள ஃபாதர்களுக்கெல்லாம் அடையாளம் தெரிகிறது. அங்குள்ள ஃபாதர்களுக்கெல்லாம் அடையாளம் தெரிகிறது. அந்த அடையாளங்களை அவர்கள் தெரிந்து கொண்டு அவர்கள் எல்லாம் நேர உமரை சந்தித்து சாவியை கொடுக்கிறார். நேர உமரை சந்தித்து சாவியை கொடுக்கிறாங்க. எங்க வேதத்தில் உள்ள அடையாளம் உங்களிடம் தான் இருக்கிறது. எங்க வேதத்தில் பைத்துல் முகத்தஸுடைய சாவியை பெற்றுக் கொள்ளக்கூடியவருடைய அடையாளமாக, முதல் அடையாளமாக இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிதாயாவின் நிஹாயாவில் விரிவாக எழுதுகிறார்கள் இந்த நிகழ்வை. இந்த சாவியை பெற்றுக் கொள்ளக்கூடியவர் மாஷியன் நடந்து வருவார் என்று எழுதி வைத்திருக்கிறார். பைத்துல் முகத்தஸுக்குள்ள வரும் பொழுது வாகனத்தில் வரமாட்டார், நடந்து வருவார் என்று எங்களுடைய வேதத்தில் இருக்கிறது என்று சொன்னார்கள். இரண்டாவது, பைத்துல் முகத்தஸுக்கு உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி சேரும் சகதியுமாக இருந்தது. அந்த குதிரை ஓட்டக்கூடிய பணியாளர் சொன்னார், அமீருல் முஃமினீன் அவர்களே, சேரும் சகதியுமாக இருக்கு, நீங்க கீழே மேல உட்கார்ந்துக்கோங்க, நான் கீழே வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, நம்ம போட்ட ஒப்பந்தம் என்ன, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீனும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நானும் வாகனிப்பது என்றுதான். இது மாற்றமாக சேறு இருப்பதனால், சகதி இருப்பதனால் நம்முடைய ஒப்பந்தத்தை முறித்தது மாதிரி ஆகிவிடும். ஒப்பந்தத்தை மீறக்கூடியவர் மூமினுடைய பண்பல்ல என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த சேரும் சகதியிலும் போனாங்க. கடுமையான சேறு சகதி இருக்கக்கூடிய இடங்கள்ல செருப்பு எடுத்து தோல்ல போட்டுக்கிட்டாங்க. இந்த சேரும் சகதியின் ஆடையில் இருந்ததல்லவா, அந்த அடையாளமும் எங்க வேதத்தில் உள்ளது என்று அந்த கிறிஸ்தவ பாதர்கள் சொன்னார்கள்.
மூணாவது அடையாளமாக அவங்களுடைய ஆடையில் 17 தையல்கள் இருக்கும் என்று சொன்னாங்க. ஒட்டு போட்டு சட்டை தான் போட்டுட்டு போனாங்க. அருமையான பெருமக்களே, இப்படி பைத்துல் முகத்தஸை நாம் மீட்டெடுத்தோம். அமீருல் மூமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்தில் நாம் மீட்டெடுத்தோம். நமக்குரியதாக அந்த பைத்துல் முகத்தஸ் இருந்தது. அருமையான பெருமக்களே, இப்படி சிறப்புகள் எல்லாம் அந்த பைத்துல் முகத்தஸுக்கு உண்டு. அதற்கு பிறகு அவருடைய கைவசம் பொழுது 12ஆம் நூற்றாண்டில் சிலுவை யுத்தம் என்று ஒன்று நடந்தது. அந்த யுத்தத்தின் பொழுது சுல்தான் சலாஹுத்தீன் முகமது அய்யூப் பெரும் படையை திரட்டி கொண்டு கடுமையாக போராடி அதனுடைய முடிவில சுல்தான் சலாஹுத்தீன் முகமது அய்யூப் அவருடைய கரத்திலே பைத்துல் முகத்தஸுடைய சாவி வந்ததெல்லாம் வரலாறு. இப்படி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களாக இருக்கட்டும், சலாஹுத்தீன் முகமது அய்யூபாக இருக்கட்டும், அந்த வெற்றியின் பொழுது இந்த வெற்றியின் கொண்டாட்டத்தை எங்கேயுமே கொண்டாடவில்லை. தன்னுடைய பணிவை வெளிப்படுத்தினார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வழிகாட்டி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்களோ அப்படிதான் இந்த பெருமக்களும் நடந்து கொண்டு அவருடைய வாழ்க்கையில் செய்து காட்டினார்கள். அது வெற்றியாக இருக்கட்டும், அது தோல்வியாக இருக்கட்டும், மக்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சிரமங்களாக இருக்கட்டும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிகாட்டுதலை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அந்த வழிகாட்டுதல் தான் நம்முடைய வழிகாட்டுதலும் என்று அந்த பெருமக்கள் எல்லாம் வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. அதற்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட பொழுது ஒட்டகத்தில் போனாங்க, குதிரையில் போல. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? குதிரை என்பது கம்பீரமாக உள்ளது, ஒட்டகம் என்பது தாழ்வான தலை குனிந்து போகக்கூடிய ஒரு பிராணி. அது பணிவின் வெளிப்பாடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்குள்ளே சொல்லும் பொழுது பணிந்த நிலையில் போனாங்க. போனோன்னு எல்லாரும் பயந்தாங்க. நாம் அவரை அப்படி செஞ்சோமா, இப்படி செஞ்சோமே, அவ்வளவு தொந்தரவு பண்ணமே, நம்மளை என்ன பண்ண போறான்னு தெரியல, நம்ம கொலை செஞ்சு, இப்படியெல்லாம் பதட்டமான இருந்த நிலையில யாரெல்லாம் கஅபத்துல்லாஹ்வுக்கு செல்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனைகளும் இல்லை. இப்படி சில கட்டளைகளை இட்டு எல்லாருக்கும் யாரையும் பழி வாங்கவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கஅபத்துல்லாஹ் வெற்றி கொள்ளப்பட்டதற்கு எந்த கர்ஜனையும் இல்லை. எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க. எல்லோரும் நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம், எந்த அச்சமும் இல்லை, ஆனால் நீங்கள் வரிகட்டி கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம் என்ற அறிவிப்பை செய்தார்கள். அதே அறிவிப்பை தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பைத்துல் முகத்தஸை மீட்டெடுத்த பொழுதும், சலாஹுத்தீன் முகமது அய்யூப் அவர்கள் பைத்துல் முகத்தஸை மீட்டெடுத்த பொழுதும் சொன்ன வார்த்தைகள் அதுதான். அருமையான பெருமக்களே, இப்படி பெருமக்கள் எல்லாம் அந்த புனிதமான இடத்தை மீட்டெடுத்த பெருமக்கள் மீட்டெடுக்கும் பொழுது அவர்கள் நடந்து கொண்ட செய்திகளை எல்லாம் வரலாறு இப்படி சொல்லி காட்டுகிறார். இஸ்ரேல் என்ற நாடு 1948க்கு முன்பாக உலக வரைபடத்தில் அப்படி ஒரு நாடே கிடையாது, அப்படி ஒரு நாடே கிடையாது. ஹிட்லர் அவன் யூதர்கள் எல்லாம் கொன்று குவித்துக் கொண்டிருந்தான், கொத்து கொத்தாக கொண்டு கொண்டு குவித்துக் கொண்டிருந்தான். அவனிலிருந்து தப்பிப்பதற்காக வேண்டி வெளியான அந்த யூதர்கள் ஆங்காங்கே தஞ்சம் புகுந்தார்கள். அவர்களுக்கு தஞ்சம் புகுவதற்கு இந்த பாலஸ்தீனுடைய எல்லை பகுதியில ஒரு அடைக்கலமாக ஒரு பகுதி கொடுக்கப்பட்டது. பாலஸ்தீனுடைய எல்லையில 1947 பிரிட்டன், அமெரிக்கா, ஐநா சபையெல்லாம் சேர்ந்து அந்த பகுதியில தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்தை அங்கீகாரமாக கொடுத்தாங்க. அந்த இடத்தை தங்கிக் கொள்வதற்கு அங்கீகாரமாக கொடுத்த அந்த இடத்தை அவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டு இன்று சொந்த நாட்டவர்களையே எதிரிகளாக பார்த்து அவர்களை துவம்சம் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் அருமையான பெருமக்களே நாம் பார்க்கிறோம். 1948ஆம் ஆண்டு அந்த அங்கீகாரம் கிடைத்த பிறகு நம் இந்திய நாட்டினுடைய தேச தந்தை அண்ணல் காந்தி சொன்னார், ஒரு நாட்டை ஆக்கிரமித்தவர்களுக்கு எங்களுடைய அங்கீகாரம் கிடையாது, எங்க நாட்டினுடைய அங்கீகாரம் கிடையாது, அங்கீகாரம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இந்த நாட்டிலிருந்து தான் அறிவிப்பு போச்சு. முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு சொன்னார், இஸ்ரேலுக்கு இந்தியாவுடைய அங்கீகாரம் கிடைக்காது, கொடுக்க மாட்டோம் என்று சொன்னாங்க. ஆனால் இன்று நாட்டை ஆளக்கூடியவர்கள் மறைமுகமான ஆதரவு கொடுக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய சண்டைகளும் பிரச்சனைகளையும் செய்தித்தாள்களிலேயும் சோசியல் மீடியாக்கள் மற்ற எல்லா இடங்களிலும் எப்படி பரப்புகிறார்கள்? சொந்த நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய அந்த பெருமக்களை எல்லாம் ஹமாஸ் தீவிரவாதிகள். சொந்த நாட்டை தான் இழந்ததை தன்னுடைய பள்ளிவாசலை மீட்டு விடுவதற்கும் சொந்த தாய் நாட்டை மீட்டெடுப்பது எடுப்பதற்கான போராடக்கூடிய அந்த பெருமக்கள் எல்லாம் என்ன அடையாளம்? ஹமாஸ் தீவிரவாதிகள். இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் ராணுவம். அருமையான பெருமக்களே, இதுதான் இஸ்லாமியர்களுக்கு நடக்கக்கூடிய நிலைப்பாடுகள் எல்லாம். இஸ்லாமியர்களுக்கு நடக்கக்கூடிய நிலைப்பாடுகள் எல்லாம் இதுதான். ஆக்கிரமிக்கப்பட்ட தனது பகுதியை மீட்டெடுப்பதற்காக வேண்டி ஈமானிய உணர்வுடன் அந்த பெருமக்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். தினம் தினம் குண்டு சத்தத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமக்கள்.
தினம் தினம் குண்டு சத்தத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமக்கள், சொந்த நாட்டிலேயே அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அங்கு நடக்கக்கூடிய சண்டை பிரச்சனைகளுக்கு எந்த விதமான மனித உரிமையையும் அவர்கள் கண்டு கொள்வதில்லை. மனித உரிமை மீறல் நடக்கிறது. யூதர்களுடைய அரக்க குணம் என்ன நடக்கிறது தெரியுமா? ஈவு இரக்கம் இல்லாத குணம் கொண்டவர்கள் அவர்கள். பச்சிளம் குழந்தைகளை கொன்று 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 குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 700 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து தாக்குதல் நடக்கிறது. கிட்டத்தட்ட 700 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எல்லாம் அரக்க குணம் கொண்ட அவர்கள் யூதர்கள். அந்த யூதர்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு உண்மையான கொள்கை எல்லாம் இல்லை, தவறான கொள்கையை அடிப்படையாக கொண்டவர்கள் அவர்கள். எவ்வளவு ஒரு அசிங்கமானவர்கள் தெரியுமா? அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தில் சொந்த கருத்துக்களை உள்ளே நுழைத்தவர்கள் அவர்கள். அல்லாஹ் ஒரு செய்தியை அவர்களுக்கு வேதமாக இந்த உம்மத் அந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த வேதத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அந்த மக்களுக்கு இருக்கிறது. எப்படி நாம் குர்ஆனில் ஒரு சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உயிரை கொடுத்து காப்பாற்ற வேண்டும் என்ற ஈமானிய உணர்வுடன் வாழ்கிறோமோ அந்த உணர்வுகள் அவர்களிடத்தில் இல்லை. அல்லாஹ்வினால் இறக்கி வைக்கப்பட்ட அவருடைய வேதங்களில் சொந்த கருத்துக்களை திணித்தவர்கள் அவர்கள். அவ்வளவு பெரிய பாவிகள் அவர்கள், தவறான கொள்கை உடையவர்கள். மற்றவர்களை நோவினை செய்து அதில் இன்பம் காணக்கூடியவர்கள். மற்றவங்களுடைய கஷ்டங்களை பார்த்து இன்பம் காணக்கூடிய அரக்கர்கள். அவர்களை அல்லாஹ் சொல்லுவான், சும்ம கஸத் குலூபுக்கும் மின் பஅதி ஸாலிக ஃபஹிய கல் ஹிஜாரா அவ் அஷத் கஸ்வா. அவருடைய உள்ளங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது தெரியுமா? பாறையை போல, கல்லை போல. இல்ல, அதை விட கடினமான உள்ளம் படைத்தவர்கள் அவர்கள் எல்லாம். அல்லாஹ் குர்ஆனிலே அந்த யூதர்களை பற்றி சொல்லுகிறான், அந்த யூதர்களை பற்றி சொல்லுகிறான். அருமையான பெருமக்களே, இப்படி அரக்க குணம் கொண்ட அவர்கள் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள், மனிதன் என்ற எண்ணங்களே இல்லாமல். அந்த பெருமக்களும் ஈமானிய சொந்தங்களும் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி சொல்லி காட்டினாங்க, லா யஸாலு மின் உம்மத்தி தாயிஃபத்தும் மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் நிரந்தரமாக ஒரு கூட்டத்தார்கள் இருப்பார்கள். லாஹிரீன அலல் ஹக்கி, வெளிப்படையாக அவர் ஹக்கின் மீதே இருப்பார்கள், உண்மையின் மீதே இருப்பார்கள். லா யதுர்ருஹும் அலா அதாயிஹிம், அவருடைய விரோதிகள் எல்லாம் எந்த இடையூறுகளும் அவர்களை செய்தாலும் அவர்கள் ஹக்கின் மீதுதான் இருப்பார்கள்.
விரோதிகள் எல்லாம் எவ்வளவு பெரிய இடையூறுகள் செய்தாலும் அவருடைய ஈமானை விட்டு கொடுக்க மாட்டார்கள், ஈமானை விட்டு போக மாட்டார்கள். அந்த குழந்தைகளுடைய அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். பெற்றோர்களை இழந்து வாழக்கூடிய அந்த குழந்தைகளுடைய காட்சிகளை பார்க்கிறோம். அந்த ஈமானிய உணர்வை பார்க்கிறோம். பலஸ்தீனுடைய ஒரு எழுத்தாளர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இப்படி எழுதுகிறார். gaza அந்த மாகாணத்தில் நடக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய எவ்வளவு குழந்தைகள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நானும் என் மனைவியும் தொலைக்காட்சியில் பார்த்துக் கொண்டிருந்தோம். அந்த காட்சியை பார்க்கும்போது என் மனைவிட்ட நான் கேட்டேன், இதை பத்தி நீ என்னப்பா சொல்ற, நீ என்ன சொல்ற இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து? என் மனைவி சொன்னா, இவ்வளவு எத்தீமுகள் குழந்தைகள் இருக்கிறது, அங்கு சண்டை நின்ற பிறகு அங்குள்ள எத்தீமுகளை சில குழந்தைகளை எடுத்து நம்முடைய வீட்டில் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கருத்தை சொன்னார். அந்த எழுத்தாளர் சொன்னார், நான் என்னுடைய கருத்தை சொல்லுகிறேன், அந்த குழந்தைகளுடைய அந்த ஈமானிய உணர்வு இருக்கிறதல்ல, அதை பத்தி சொல்றாங்க அவங்க. நம்முடைய குழந்தைகளை அங்கே கொடுத்து வளர்க்க சொல்ல வேண்டும், அங்கே கொடுத்து அந்த குழந்தைகளை வளர்க்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் அப்படி வளர்ந்த குழந்தைகள் தான் ஈமானில் உறுதி உள்ளவர்களாக இருப்பார்கள். அவ்வளவு ஈமானில் உறுதி உள்ள மக்களாக அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் எங்கேயோ நடக்கிறது, ஏதோ ஒரு பகுதியிலே நடக்கிறது. அவர்கள் எல்லாம் நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள், முஸ்லிம் சொந்தங்கள், ஈமானிய சொந்தங்கள், நம்மளை போல கலிமா சொன்னவர்கள், ஐவேளை தொழுக்கக்கூடியவர்கள். அதை தாண்டி அவர்கள் புனித இல்லத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி அவர்கள் போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் சொந்த வீட்டை பாதுகாப்பதற்காக வேண்டி இல்ல, அல்லாஹ்வுடைய இல்லத்தையும் புனிதமான நகரத்தையும் அவர்கள் பாதுகாப்பதற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள். அது சொர்க்கத்தினுடைய பூமி, அது சொர்க்கத்தினுடைய பூமி. அது அருமையான பெருமக்களே, அந்த பெருமக்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்து கொள்ள வேண்டும். இந்த ரபியுல் ஆஹிர் மாதத்துல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பள்ளிகளிலும் அந்த அந்த மக்கள் பெருமக்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அம்மா போனு பள்ளியில் பேசக்கூடாது தம்பி, முன் சுப்பில் உட்கார்ந்து போன் பேசுறீங்களாம்மா? அருமையானவர்களே, தமிழகத்தில் உள்ள எல்லா பள்ளிகளிலும் ரபியுல் ஆஹிர் பிறை 1 பிறை 30 வரை 30 நாட்களுக்கு ஃபஜ்ர் தொழுகையில் குனூத்தை நாசிலா ஓதி தொழுக வேண்டும் என்று உலமாக்கல் சபை நமக்கு அறிவிப்பாக கொடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் 2-3 நாட்களாக நம்முடைய பள்ளியிலும் குனூத்து நாசிலா ஓதுகிறோம். இன்னொரு அறிவிப்பையும் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வரக்கூடிய வியாழக்கிழமை 2ஆம் தேதி ஜும்மாவுக்கு முதல் நாள் நோன்பு நோக்க வேண்டும். நோக்கலாமா? எல்லாரும் வைக்கணும், ஆண்கள் குழந்தைகள் எல்லாரும் வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். வைக்கலாமா? நம்முடைய ஈமானிய சொந்தங்களுக்காக வேண்டி, அவர்கள் பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி, அவர்களுக்கு வெற்றிக்காக வேண்டி ஒரு நாள் 2ஆம் தேதி வியாழக்கிழமை நோன்பு நோற்று அந்த மாலை அசரிலிருந்து மகரிப் வரையும் ஒரு துஆ பிரார்த்தனையும் நம்முடைய பள்ளியில நம்ம வச்சிருக்கிறோம். இங்கே நோன்பு திறக்கக்கூடிய ஏற்பாடுகளும் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். அதாவது கலந்துக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் நம்முடைய நோக்கங்களை எல்லாம் துஆக்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.